ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கு நம்ம winxclass academy சார்பாக நம்ம test batch வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் வந்து இன்றைக்கி கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய அட்மிஷன் வந்து போட்டுட்ருக்கீங்க. சில நெட்வொர்க் இஷ்யூ வந்ததாகவும் வந்து நமக்கு வந்து கால் பண்ணி மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது அதுக்கு சம்மந்தமான சில கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துறேன். ஸோ இதுக்கப்புறம் எப்படி அட்மிஷன் போடணும், எந்த நம்பருக்கு வந்து கூகுள் பேமெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன், ரைட்டா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரியர்கள் கேட்டதுன்னா, இன்றைக்கி நெட்வொர்க் இஷ்யூ, சில பேர் பேமெண்ட் ஃபெயிலியர் ஆகுது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இன்னும் பேமெண்ட் சேலரி போடல அல்லது பேமெண்ட் ரெடி பண்ண முடியல, கொஞ்சம் ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க சார்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வந்து ஆஃபர் வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இருபது ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு கூட வந்து ஸ்பெஷல் ஆஃபர் முடிய போகுதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தேதி, அட்மிஷனோட கடைசி தேதி வந்து இருபத்தி மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ நீங்கள் இந்த ஸ்பெஷல் ஆஃபரை வந்து இருபத்தி மூணு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. So seven hundred rupees payment பண்ணி இந்த கடைசி தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கடைசி தேதிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த க டேட்டில் தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ரைட்டா? ஸோ அதனால் ஒவ்வொரு தேர்வும் முக்கியம். நீங்கள் ஒவ்வொரு தேர்வும் க ப்ராப்பராக அட்டன் பண்ணணுன்றதுனால இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. So special offer seven hundred rupees வந்து பேமெண்ட் பண்ணியே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, ஜிபே நம்பர். ஸோ அந்த நம்பரை வந்து உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக மாற்றி கொடுக்குறேன். ஏன்னா ம மதியத்துக்கு மேலே சில சில பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா double eight two five four three double one eight four ஒரு நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ இதுக்கு பதிலாக eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஜிபே பண்ணுங்கள். மோஸ்ட்லி இதுக்கு வந்து பேமெண்ட் எரர் வந்து வராது, ரைட்டா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவாக இந்த நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீங்கள் இந்த பேமெண்ட் இந்த நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா ஸோ நிறைய அட்மிஷன் வந்து இதில் முடிஞ்சுது, ரைட்டா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து பேமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து இடைநிலை ஆசிரியர் test batch ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ எந்த நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பேமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு கால் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ கால் பண்ணி எந்த நம்பருக்கு சார் ஜிபே பண்ணட்டும் அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜிபே பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ டெலிகிராம் நம்பர் இதே தான், eight zero one two seven eight one five six one. இதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்க அப்படின்னா அட்மின் வந்து உங்களை வெரிஃபை பண்ணிட்டு வந்து ஆட் பண்ணிப்பாங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கு பேமெண்ட் எரர் இதுக்கப்புறம் வராது அந்த நம்பருக்கு வந்து பண்ணுறதுனால. அதே மாதிரி ஆஃபர் வந்து இன்றைக்கி தான் கடைசி தேதி. ஸோ இன்றைக்கி தான் எழுநூறுபா இல்லைனா ஆயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட் பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒரே டைமில் பண்ணுறதுனால இந்த இஷ்யூ வருது. ஸோ அதனால் ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நாளைக்கு நாளைக்கு மறுநாள் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இருபத்தி மூணாம் தேதி எல்லாருமே வெயிட் பண்ணி ஒரே டைமில் ஜாயின் பண்ணிங்கன்னா மறுபடியும் அந்த மாதிரி நெட்வொர்க் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் நாளை நாளைக்கு மறுநாள் இந்த இரண்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிறது is better, ரைட்டா? ஸோ எப்பவுமே எந்த ஒரு அட்மிஷன் நாங்கள் எது போட்டாலும் அந்த கடைசி தேதி அல்லது ஆஃபரோட கடைசி தேதி, ஸோ இதில் தான் ஒரு நிறைய அட்மிஷன் வரும். ஸோ அந்த டயத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் ஒரு டென் டேஸ் ஒன் வீக் வந்து அட்மிஷன் போட்டிருப்போம். முன்கூட்டியே ஜாயின் பண்ணுங்கப்பா அப்படின்றத நான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லுவேன். பட் என்ன தான் நம்ம சொன்னாலும் அந்த கடைசி நாளில் ஜாயின் பண்ணுறது தான் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் கடைசி நாளில் தான் ஜாயின் பண்ணுறீங்க. பரவாயில்ல, it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃபர் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ இன்றைக்கி ஒரே நாளில் ஜாயின் பண்ணணும்னா ஒன்றும் அர்ஜென்ட் ஒன்றும் கிடையாது. ஸோ நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, ஒரு வீடியோவை மேக் பண்ணி வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டோம்னா ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து கிளா கிளாரிஃபிகேஷன் ஆயிருந்தான் நான் வந்து சொல்லியிருந்தேன், ரைட்டா? ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் கொஸ்டின் கவர் பண்ண போகிறோம். மூன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷெட்யூல் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ கண்டிப்பாக வந்து இடைநிலை ஆசிரியருக்கு இந்த டெஸ்ட் பேட்ச்ன்றது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஸோ நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிருக்கீங்க, இடைநிலை ஆசிரியருக்கு வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.